தாடி வைத்தவரையெல்லாம் தீவிரவாதி என்று நீங்கள் சொல்லாதீர்கள். ஏனென்றால் kamalhasan உம் sivakarthikeyanuமே இதில் தாடி வைத்திருக்கிறார்கள். ஆக தாடி வைத்தவர்கள் தீவிரவாதிகள் என்று சொன்னால் நம்பர் 1 நம்பர் 2 தீவிரவாதிகள் நீங்கள் தான். அதற்கு பின்னாலே தான் எங்கள் ஐயம்பதி நசீர் எல்லாம் பின்னாலே தான் வருவார். சம்ஜோதா ரயில்ல குண்டு வச்சது யாரா? நாங்களா? பெங்களூர்ல குண்டு வச்சது யார்? நாங்களா? யூபியில பல இடங்கள்ல குண்டு வச்சது நாங்களா? சொல்லு. தொடர்ச்சியா நீ வேற குண்டு வச்சிய. உனக்கு தைரியம் இருந்தா புல்வாமா தாக்குதல்ல 44 ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். kamalhasan பத்தி படம் எடுப்பாரா? இந்தியாவிலேயே மின்சாரம் இல்லாத கிராமங்கள் இருக்கிற ஒரே மாநிலம் காஷ்மீர். அதை சரி பண்றதுக்கு யோக்கியதை இல்ல இந்த மோடி அயோக்கிய பயலுக்கு. அந்த மாநிலத்தை ரெண்டா பிரிச்சு அதை எதிர்த்து கூட அந்த மக்கள் போராட்டம் பண்ணலடா. நான் kamalhasan சொல்றேன், ஒரு மாநிலத்தை ரெண்டாக பிரித்து யூனியன் பிரதேசமாக மாற்றினால் தமிழ்நாட்டில் அப்படி செஞ்சா விட்டுருவோமா? எங்க ஊர் பாஷையில சொன்னா பொட்டியை கலட்டிடுவோம். எங்களுக்கு வட இந்தியாக்காரனுக்கு ஒரு சம்பந்தமும் இல்லை. நாங்க சாப்பிடுற சாப்பாடு அவன் சாப்பிடுறது இல்லை. அவன் சப்பாத்தி சாப்பிடுறான், நம்ம சோறு திங்கிறோம். நம்மள மாதிரி உடை உடுத்துறானா? இங்க பாருங்க, நான் உள்ள கோவணம் கட்டி மேல வேட்டி கட்டி இருக்கேன். வட இந்தியாக்காரன் உள்ள வேட்டியை கட்டி மேல கோவணத்தை கட்டியிருப்பான். வேட்டி கட்டுறதுல உங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம் தான். சுமன் சி ராமனுடைய மனைவி, அது பாத்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி நம்ம ஹைகோர்ட்ல சனாதானத்தை பத்தி நமக்கு வகுப்பு இருக்குது. நான் சுமன் சி ராமனுக்கும் சொல்றேன், சுமன் சி ராமன் பொண்டாட்டிக்கும் சொல்றேன், இது பெரியார் மண். உங்களை போன்ற பலருக்கு நாங்க பாடம் எடுத்து முடிச்சுட்டோம். எங்களுக்கெல்லாம் யாரும் பாடம் எடுக்காதீங்க. நீ நீதிபதியா இருந்தா உங்க வீட்டுல ராமனுக்கு போய் பாடம் எடு. நாங்க அயோத்தி ராமனுக்கே பாடம் எடுத்தவனுங்க. ஓ ராமனுக்கு பாடம் எடுக்கிறீங்களா ரொம்ப நேரம் ஆகாது. kamalhasanுக்கு நான் வைக்கிற கேள்வி ஒன்றே ஒன்றுதான். தைரியம் இருந்தால் இந்த தேசத்தை காட்டி கொடுத்தது பார்ப்பனர்களா முஸ்லிம்களா என்கிற விவாதத்தை முன்வைப்போம். அதுல நீங்கள் வெற்றி பெற்றால் மக்கள் நீதி மையத்திலே நான் சேர்ந்து விடுகிறேன். நான் வெற்றி பெற்றால் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியில kamalhasan சேர்ந்து விடுவாரா என்கிற கேள்வியையும் நான் முன்வைக்கிறேன். மிகச் சிறப்பான முறையில இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிற தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி, விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய சென்னை மாவட்ட நிர்வாகிகளே, இந்த நிகழ்விலே எனக்கு பின்னாலே உரை நிகழ்த்த இருக்கிற விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் அன்பு சகோதரர் குடந்தை அரசன் அவர்களே, எனக்கு முன்னாலே உரை நிகழ்த்தி சென்றிருக்கிற தமிழர் விடுதலை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர்களிலே ஒருவரான அன்பு சகோதரர் இளமாறன் அவர்களே, சிங்கத்தை சீண்டி சென்றிருக்கிற மே 17 இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் பிரவீன்குமார் அவர்களே, ஊடகவியலாளர் ராஜகம்பீரன் அவர்களே, திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய பொறுப்பாளர் தபசி குமரன் அவர்களே, தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய பொறுப்பாளர் ஊடகவியலாளர் மனோஜ்குமார் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நிர்வாகிகள் சண்முகராஜா அவர்களே, ராஜசேகர் அவர்களே, அப்துல் ரஹ்மான் அவர்களே, பூவை ஆரிப் அவர்களே, விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய நிர்வாகிகள் ரேடியோ வெங்கடேசன் அவர்களே, ஐயம்பதி ராசா நசீர் அவர்களே, பூவரசன், தளபதி சுரேஷ், வெண்ணிலா சேகர், சரத்பாபு, ரிச்சர்ட், சாக்கோட்டை ராஜா, ஆவடி பாலன், செல்வம், முகமது அனஸ் உள்ளிட்ட சகோதரர்களே, இங்கே வருகை தந்திருக்கிற உழைப்பாளர் மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஐயா வேலூர் VA charge அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற தோழர்களே, நண்பர்களே, முதலிலே இங்கே வருகை தந்திருக்கிற தாய்மார்களுக்கு, என்னுடைய சகோதரிகளுக்கு மகளிர் தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நீங்களின்றி நாங்கள் இல்லை. உங்களாலேயே இந்த உலகத்திற்கு நாங்கள் வந்தோம். அந்த நன்றியோடு உங்களுக்கு வாழ்த்தை முதலிலே உரித்தாக்கிக் கொள்ளுகிறேன். எங்களுக்கும் கமலஹாசனுக்கும் அல்லது சிவகார்த்திகேயனுக்கும் ஏதோ வாய்க்கால் தகராறோ அல்லது வரப்பு தகராறோ எப்போதும் கிடையாது. எங்களை போன்ற விவசாயிகளும் அவர்கள் இல்லை. எனவே வாய்க்கால் தகராறு வருவதற்கு வாய்ப்பில்லை. இது நான் நிற்கிற தொகுதி 1000 விளக்கு தொகுதி. இந்த 1000 விளக்கு தொகுதியிலே சட்டமன்ற வேட்பாளராக நான் 2 ஆண்டுகளுக்கு முன்னாலே போட்டியிட்டேன். அப்படி போட்டியிட்ட போது எனக்காக வீதிக்கு வீதி வந்து பிரச்சாரம் செய்தவர் kamalhasan. எனவே கமலஹாசனுக்கும் எனக்கும் எந்த சண்டையும் இருக்க வாய்ப்பில்லை. எங்களுடைய நோக்கம் ஒன்றே ஒன்றுதான். தாடி வைத்தவரையெல்லாம் தீவிரவாதி என்று நீங்கள் சொல்லாதீர்கள். ஏனென்றால் கமலஹாசனும் சிவகார்த்திகேயனுமே இதில் தாடி வைத்திருக்கிறார்கள். ஆக தாடி வைத்தவர்கள் தீவிரவாதிகள் என்று சொன்னால் நம்பர் 1 நம்பர் 2 தீவிரவாதிகள் நீங்கள் தான். அதற்கு பின்னாலே தான் எங்கள் ஐயம்பதி நசீரெல்லாம் பின்னாலே தான் வருவார். எனவே தாடி வைத்தவர் எல்லோரும் தீவிரவாதியாக இருந்திருக்க முடியாது. அப்படியானால் இந்த நாட்டின் சர்வதேச ஒரு மிகப்பெரிய தலைவராக இருக்கிற மோடியும் தாடிதான் வைத்திருக்கிறார். ஆக தாடி வைத்தவரையெல்லாம் தீவிரவாதி என்று நீங்கள் சொல்லிவிட முடியாது. ஜெயலலிதா ஆட்சியிலே 1996 இருந்து 2001 வரை தாடியே வைக்காத நான் தீவிரவாதி என்று 19 முறை கைது செய்யப்பட்டேன். ஆக தாடி அல்லது தாடி இல்லை என்பது இங்கே பிரச்சனை இல்லை. உங்கள் சினிமாக்களிலே நீங்கள் அப்படித்தான் காண்பிக்கிறீர்கள். தாடி வைத்தவனெல்லாம் தீவிரவாதி, தாடி இல்லாதவனெல்லாம் ஜனநாயகவாதி என்பதைப் போல kamalhasan காண்பிக்கிறார். இங்கே கமலஹாசனையோ சிவகார்த்திகேயனையோ எதிர்த்து களம் காண வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. என்னை பொறுத்தவரை kamalhasan உற்ற நண்பர். அவரிடத்திலே கூட பல முறை விஸ்வரூபம் படத்தை பற்றி நான் விவாதித்திருக்கிறேன். தொடர்ச்சியாக உங்கள் சினிமாக்களிலே இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக மாற்றாதீர்கள் என்று சொல்லி இருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், ஹே ராம் என்று ஒரு சினிமாவை அவர் எடுத்தார். அந்த படத்தை பார்த்து அதை புரிந்து கொள்வதற்கே 5 முறை அந்த சினிமாவை நான் பார்த்தேன். kamalhasan படம் எப்போதும் அப்படித்தான். புரிந்து கொள்வதற்கு நீங்கள் 5 முறையாவது அதை பார்க்க வேண்டும். பார்த்தால்தான் என்ன கதையை அவர் சொல்ல வருகிறார் என்று உங்களுக்கு தெரியும். அப்படி 5 முறை பார்த்ததை பற்றியும் கமலஹாசனிடத்திலே நான் சொல்லி இருக்கிறேன். ஐயா, நான் என்னை அறிவாளி என்று உங்களைப் போலவே நம்பிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் நானே 5 முறை ஹேராமை பார்க்க வேண்டியது இருந்தது. 90% அந்த படத்தில முஸ்லிம்களை தீவிரவாதிகளாகவும், மிச்சம் 10% 8% இந்துக்களை தீவிரவாதியாகவும், மிச்சம் இருக்கிற 2% காந்தியை தீவிரவாதியாகவும் நீங்கள் அந்த சினிமாவில காண்பித்திருக்கிறீர்கள். எனவே அந்த படத்தை புரிவதற்கு நான் 5 முறை பார்க்க வேண்டியதாயிற்று என்று சொன்னேன். அதற்கு பின்னால விஸ்வரூபம் சினிமா, அதிலேயும் அப்படித்தான். இப்படி தொடர்ச்சியாக படத்தை எடுக்காதீர்கள் என்று எங்களை போன்றவர்கள் பலமுறை அவரிடத்தில் சொல்லி இருக்கிறோம். அதே போல் sivakarthikeyan, அவர்களும் எனக்கு வேண்டாதவர் இல்லை. அவருடைய தந்தை எனக்கு மிக நெருக்கமான நண்பர், தாஸ் என்று அவருக்கு பெயர். திருச்சி, கோவை போன்ற மத்திய சிறைகளிலே கண்காணிப்பாளராக இருந்தவர். எங்களை போன்ற போராடுகிற ஜனநாயக சக்திகள் சிறைச்சாலைக்கு போனால் ஒரு குறைந்தபட்ச தனி மரியாதையை தாஸ் கொடுப்பார். யார் அந்த தாஸ்? அவர்தான் சிவகார்த்திகேயனின் தந்தை. அப்படிப்பட்ட தந்தைக்கு பிறந்த சிவகார்த்திகேயனுக்கும் எங்களுக்கும் எந்த சண்டையும் கிடையாது. எங்களுடைய கேள்வி எல்லாம் ஒன்றே ஒன்றுதான், தொடர்ச்சியாக சிறுபான்மை மக்களை தீவிரவாதிகளாக காண்பிக்காதே.
இந்த நாட்டில் வெடிகுண்டு வைத்தவர்கள் அல்லது வன்முறையை தோண்டியவர்கள் எல்லாரும் முஸ்லீம்கள் தானா? வேறு யாரும் கிடையாதா? நான் வேறு விஷயத்துக்குள்ள செல்ல விரும்பவில்லை. ஒரே ஒரு கேள்வியை கமலஹாசனுக்கு வைக்க விரும்புகிறேன். அவர் எப்படியும் இந்த வீடியோவை பார்ப்பார் என்று நான் நம்புகிறேன். கமலஹாசனுக்கு நான் வைக்கிற கேள்வி ஒன்றே ஒன்றுதான். இந்தியாவின் சுதந்திர போராட்டத்திலே இந்த தேசத்தை காட்டி கொடுத்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் நீங்களா இல்லை நாங்களா என்பதைத்தான் கமலஹாசனிடத்திலே கேட்க விரும்புகிறேன். தைரியம் இருந்தால் ஒரு பொது விவாதத்துக்கு வாருங்கள். ஒரு அறைக்குள்ளே நான் பேச விரும்பவில்லை. இது போன்ற ஒரு மேடையை போடுவோம். இந்த தேசத்தை காட்டி கொடுத்தது பார்ப்பனர்களா முஸ்லிம்களா என்கிற விவாதத்தை முன்வைப்போம். அதில் நீங்கள் வெற்றி பெற்றால் மக்கள் நீதி மையத்திலே நான் சேர்ந்து விடுகிறேன். நான் வெற்றி பெற்றால் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியில kamalhasan சேர்ந்து விடுவாரா என்கிற கேள்வியையும் நான் முன்வைக்கிறேன். சிங்கத்தை பற்றி நம்முடைய பிரவீன்குமார் சொன்னார். அது கொஞ்சம் அசிங்கமான கதைதான். இருந்தாலும் சிங்கத்தை பற்றி அவர் சொல்லிவிட்டு போய்விட்டார். சிங்கத்துக்கு பெயர் வைத்த கதை. அது மேற்கு வங்காளத்தை சேர்ந்த சிங்கம். எப்பொழுதுமே மேற்கு வங்காளத்தை சேர்ந்த சிங்கம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கொஞ்சம் வலிமையாக இருக்கும். நான் தீப்தி மம்தாவை சொல்லவில்லை, சுபாஷ் சந்திர போஸ சொல்றேன். அவரும் மேற்கு வங்காளம் தான். மேற்கு வங்காளத்திலிருந்து ரெண்டு சிங்கங்களை, புலி இல்லை, பிரவீனுக்கு எப்போது புலி ஞாபகமாகவே இருக்குது. ரெண்டு சிங்கத்தை மேற்கு வங்காளத்திலிருந்து திரிபுரா மாநிலத்துக்கு அன்பளிப்பா கொடுத்து விடுறாங்க. ஒரு சிங்கத்துக்கு பேர் அக்பர், ஒரு சிங்கத்துக்கு பேர் சீதா. மேற்கு வங்காளத்தில் இருக்கிற வரையும் ரெண்டு சிங்கமும் தனித்தனியா தான் இருந்துச்சு. திரிபுராவுக்கு அனுப்பணும்னா, அந்த ஜூவுக்கு, மிருக காட்சி சாலைக்கு அனுப்பணும்னா ரெண்டு சிங்கமும் ஒன்னா சேர்ந்துருச்சு. விஹெச்பி காரனுக்கு பொறுக்கல. எப்போதுமே RSSக்கோ விஸ்வ இந்து பரிஷத்துக்கோ ரெண்டு பேர் ஒன்னா இருந்தாவே பொறுக்காது. அது அக்பரும் சீதாவும் ஒன்னா இருந்தா எப்படி பொறுக்கும்? திரிபுரா மாநிலத்தில் இருக்கிற விஹெச்பி காரன் கல்கத்தா ஹைகோர்ட்ல வழக்கு போடுறான். சிங்கங்களுக்கு அக்பர் சீதா என்று பெயர் வைக்க கூடாது. அப்படியே நீ பேர் வச்சாலும் ஒன்னா அரைக்க கூடாது. ஒன்னா அரைச்சு ரெண்டு சிங்கம் மூணு சிங்கம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? எனவே ஒன்றாக அரைக்க கூடாது என்று சொல்லி கல்கத்தா உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார்கள். உங்களுக்கு நீதிபதிகளை பத்தி தெரியும். இப்போ ஒரு நீதிபதி, அந்த அம்மா சுமன் சி ராமனுடைய மனைவி. அது பாத்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி நம்ம ஹைகோர்ட்ல சனாதானத்தை பத்தி நமக்கு வகுப்பு இருக்குது. நான் சுமந்த் சி ராமனுக்கும் சொல்றேன், சுமந்த் சி ராமன் பொண்டாட்டிக்கும் சொல்றேன். இது பெரியார் மண். உங்களை போன்ற பலருக்கு நாங்க பாடம் எடுத்து முடிச்சுட்டோம். எங்களுக்கெல்லாம் யாரும் பாடம் எடுக்காதீங்க. நீ நீதிபதியா இருந்தா உங்க வீட்டுல ராமனுக்கு போய் பாடம் எடு. நாங்க அயோத்தி ராமனுக்கே பாடம் எடுத்தவனுங்க. ஓ ராமனுக்கு பாடம் எடுக்கிறீங்களா ரொம்ப நேரம் ஆகாது. அந்த அம்மா இங்க சொல்லுது சனாதன தர்மத்தை பற்றி நீதிமன்றத்துல. அது மாதிரி மேற்கு வங்காள கல்கத்தாவில் இருக்கிற நீதிபதி ஐயோ அக்பரையும் சீதையையும் ஒரே கூட்டிலே அடைக்கலாமா, இது மதத்தை இழிவுபடுத்துகிற செயல். நான் கேட்கிறேன், மதத்தை இழிவுபடுத்துகிற செயல்னா அக்பர் சார்ந்த மதத்தை இழிவுபடுத்துகிற செயலா, சீதை சார்ந்த மதத்தை இழிவுபடுத்துகிற செயலா? அக்பர் ஒரு மன்னர், அவருக்கு முஸ்லீமுக்குமே சம்பந்தம் இல்லை. அவர் முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அவர் இஸ்லாம் மதத்தை விட்டு மாறி தீனிலாகின்னு ஒரு புது மதத்தை உருவாக்கிட்டு போயிட்டாரு. அவருக்கும் முஸ்லீமுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்புறம் சீதா, சீதா கிட்டத்தட்ட 300 சீதாவை பற்றி 300 ராமாயணம் இருக்குது. 300 ராமாயணத்துல கதாநாயகி சீதா. எந்த ராமாயணம்னு யாராலையும் சொல்ல முடியாது. நீங்க சொல்ற ராமாயணத்துல இல்ல. இன்னொரு ராமாயணத்தை சொல்றேன், அந்த ராமாயணத்துல சீதைக்கு ராம சித்தப்பேன்னு இருக்குது. நம்ம ஊர்ல சொல்லுவானுங்க, என்னடா விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பேன்னு சொல்றேன்னு சொல்லி. உண்மையிலே ஒரு ராமாயணத்துல சீதைக்கு ராமன் சித்தப்பேன்னு இருக்கு. அப்ப 300 ராமாயணங்கள். நீதிமன்றங்கள் ஒரு ராமாயணத்தை பற்றி மட்டும் படிக்க கூடாது, 300 ராமாயணத்தையும் படிக்கணும். அப்ப நீதிபதி அக்பர்னு பேர் வச்சது தப்பு, சீதைன்னு பேர் வச்சது தப்பு, ரெண்டையும் ஒன்னா சேர்த்து விட்டது தப்புன்னு தீர்ப்பு சொல்லிட்டார். இன்னைக்கு திரிபுரா அரசாங்கம் தீர்ப்பு வச்ச தீர்வு அந்த பேர் வச்ச வனத்துறை அலுவலரை, தலைமை வன காப்பாளரை பதவி நீக்கம் பண்ணிருச்சு. ஏண்டா பேர் வச்சேன்னு சொல்லி. இப்படியெல்லாம் இருக்கிற தேசம் இந்தியா. ஆனால் எங்களை பொறுத்தவரை, தமிழ்நாட்டை பொறுத்தவரை எங்களுக்கு வட இந்தியாக்காரனுக்கு ஒரு சம்மந்தமும் கிடையாதுங்க. அது காங்கிரஸா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், கம்யூனிஸ்டாவே இருக்கட்டுங்க, எங்களுக்கு வட இந்தியாக்காரனுக்கு ஒரு சம்பந்தமும் இல்லை. நாங்க சாப்பிடுற சாப்பாடு அவன் சாப்பிடுறது இல்லை. நம்மள மாதிரி சோற வளைச்சி இடையில ரசத்தை ஊத்தி சாப்பிட்டு இருக்கானா, குழம்ப ஊத்தி இல்ல. அவன் சப்பாத்தி சாப்பிடுறான், நம்ம சோறு திங்கிறோம். நம்மள மாதிரி உடை உடுத்துறானா? இங்க பாருங்க, நான் உள்ள கோவணம் கட்டி மேல வேட்டி கட்டியிருக்கேன். வட இந்தியாக்காரங்களா உள்ள வேட்டியை கட்டி மேல கோவணத்தை கட்டியிருப்பான். வேட்டி கட்டுறதுல உங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம்டா.
மொழியில உங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம்டா, சாப்பாடுல உங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம்டா, ரெண்டு பேருக்கு எந்த தொடர்பும் கிடையாதுடா. எங்களை பிடிச்சி இழுத்து கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நாங்கெல்லாம் இந்தியன்னு சொல்ற kamalhasan மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி சினிமாக்களை எடுத்து வைக்கிற, அகில இந்திய அளவுல ஹேராம் எடுக்கிற இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளா, அப்புறம் விஸ்வரூபம் எடுக்கிற, இந்தியாவை விட்டு தாண்டி ஆப்கானுக்கு போனேன், இப்ப மறுபடியும் இங்கிருந்து காஷ்மீர் பார்டர்ல போய் வீர உரையாற்றுறீங்க. எந்த சினிமாவிலாச்சும் முஸ்லிம்கள் தமிழ் பேசுற மாதிரி காமிக்கிறீங்களாடா? ஒரே மின்னில்கி நம்மில்கி மின்னில்கி நம்மில்கின்னு யாராச்சும் தமிழ் பேசு முஸ்லிம்கள் யாரும் பேசுறீங்களா? இங்க முஸ்லீம்கள் எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க? நான் கேட்கிறேன், தமிழை நாங்க தமிழா தான்டா பேசுறோம். அதனால உங்க சினிமாவில மட்டும் மின்னில்கி நம்மில்கி, உலகத்திலே புரியாத மொழி நாங்க பேசுறோமா? தமிழ் மொழி தான்டா நாங்க பேசுறோம். எல்லா சினிமாவையும் இப்படியே எடுக்கிறீங்க. எம்ஜிஆர் படத்துல இருந்து விஜயகாந்த் படத்துல இருந்து இப்ப வர kamalhasan படம் வரையும் தொடர்ச்சியா எங்களே ஏன்டா தீவிரவாதிகளா காமிக்கிறீங்க? சம்ஜோதா ரயில்ல குண்டு வச்சது யாரா? நாங்களா? பெங்களூர்ல குண்டு வச்சது யார்? நாங்களா? யூபியில பல இடங்கள்ல குண்டு வச்சது நாங்களா? சொல்லு. தொடர்ச்சியா நீ வேற குண்டு வச்சிய. உனக்கு தைரியம் இருந்தா புல்வாமா தாக்குதல்ல 44 ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். kamalhasan பத்தி படம் எடுப்பாரா? எனக்கு முன்னாலே பேசிய சகோதரர் ஒருத்தர் கேட்டார், கௌதமி பத்தி எல்லாம் கேட்டார். அதெல்லாம் நம்ம படம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ரொம்ப அசிங்கமா இருக்கும். அப்ப அதை பற்றியெல்லாம் படம் எடுக்கலாமா? கேள்வி வருதா இல்லையா? அப்ப இந்த நாட்டிலே தொடர்ந்து ஒரு சமூகத்தை குற்றவாளியாக காண்பிக்க வேண்டிய அவசியம் என்ன? வெக்கக்கேடு, மானக்கேடு. 30 பொதுமக்களுக்கு ஒரு ராணுவ வீரர் காஷ்மீர்ல நிற்கிறாரு. உலகத்திலே எங்கேயும் அப்படி கிடையாது. காசாவில கூட அப்படி கிடையாது. 30 ராணுவ வீரருக்கு ஒரு, அதாவது 30 பொதுமக்களுக்கு ஒரு ராணுவ வீரர், அதாவது ஒரு 30 பொதுமக்களுக்கு ஒரு ராணுவ வீரர் பாதுகாப்புக்கு. உலகத்திலே எங்கேயும் கிடையாது. நம்மளோட 50 வருஷம் பின்னோக்கி இருக்கிறாங்க. இப்ப நம்மெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் பல தொலைக்காட்சியில சொல்லியிருக்கிறேன். இந்த நம்ம இதை போட்டுக்குவோம், குளிர்னா போர்வை. இப்ப கரண்ட் போர்வை வந்துருச்சு. கரண்ட் போர்வை தமிழ்நாட்டுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? 30 வருஷமாச்சு கரண்ட் போர்வை வந்து. ஆனா காஷ்மீர்ல இன்னமும் இந்த போடுற கோட்டு இருக்குல்ல, அந்த கோட்டுக்குள்ள கங்கு நெருப்பு கங்கு வச்சுக்கிட்டு திரியிறான். அவனுக்கு இந்த கரண்ட் போர்வைன்னா என்னன்னா இன்னும் தெரியல. மலைவாசஸ்தலம்.
ஏன்னா மின்சாரம் இல்லை. இந்தியாவிலேயே மின்சாரம் இல்லாத கிராமங்கள் இருக்கிற ஒரே மாநிலம் காஷ்மீர். அதை சரி பண்றதுக்கு யோக்கியதை இல்லை இந்த மோடி அயோக்கிய பயலுக்கு. அந்த மாநிலத்தை ரெண்டா பிரிச்சு அதை எதிர்த்து கூட அந்த மக்கள் போராட்டம் பண்ணலடா. நான் kamalhasan சொல்றேன், ஒரு மாநிலத்தை ரெண்டாக பிரித்து யூனியன் பிரதேசமாக மாற்றினால் தமிழ்நாட்டில் அப்படி செஞ்சா விட்டுருவோமா? எங்க ஊர் பாஷையில சொன்னா பொட்டியை கலட்டிடுவோம். ரெண்டா பிரிக்கிற மாநிலத்தை யூனியன் பிரதேசங்களை அறிவிக்கிற, அதையே அந்த மக்கள் பொறுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஏன் போராட முடியல? இன்டர்நெட் கிடையாது. உலகத்திலேயே 2 வருஷம் இன்டர்நெட்டை கட் பண்ணி வச்சிருந்தது காஷ்மீர்ல மட்டும்தான், காசாவில கூட கிடையாது. காசாவில விழுகிற குண்டை அப்பப்ப படம் எடுத்து நெட்டு மூலமா வலைத்தளம் மூலமா அந்த மக்கள் அனுப்பிக்கிட்டே இருக்கான். ஆனா காஷ்மீர்ல 2 வருஷமா நெட்டு கிடையாது. 30 பேருக்கு ஒரு ராணுவ வீரர், சாப்பாட்டுக்கு வழி இல்லை, கரண்ட் கிடையாது. இப்படி மோசமான இருக்கிற சூழ்நிலையை பற்றி kamalhasan காண்பிக்க வேண்டுமா இல்லையா? அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். தொடர்ச்சியாக ஒரு சமூகத்தை தீவிரவாதிகளாக காண்பிக்க வேண்டிய அவசியம் என்ன என்கிற கேள்வியை நாங்கள் முன்வைக்கிறோம். ஐயா முடிச்சிருவோங்க ஐயா, இருங்க ஐயா. என்ன ஐயா முடிச்சிருவோம், இருங்க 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 ஐயா. ஐயா இங்க இங்க சொல்றேன் என்ன இருங்க. எல்லா கட்சியும் அப்படித்தாங்க ஐயா பண்ணுது. எல்லா கட்சியும் இப்ப திமுக அதிமுக நீங்க சொல்லிடுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. ஏன்னா அவங்க எல்லாம் பெரிய கட்சி, நாங்க சின்ன கட்சி. பிஜேபின்னா கூட சொல்ல மாட்டீங்க. அதனால சகோதரர்களை, எங்களுடைய நோக்கம் என்பது யாரையும் புண்படுத்துறதுக்கு இல்ல, எங்களை யாரும் புண்படுத்தாதீர்கள் என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே அருமை சகோதரர்களே சகோதரிகளே, நான் மீண்டும் kamalhasanுக்கு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன், நீங்கள் இந்த போக்கை திருத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால் உங்களுடைய படங்கள் எங்கேயும் தமிழ்நாட்டிலே ஓட முடியாத நிலைமையை உருவாக்குவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். எனக்கு பின்னால அரசன் பேசுவார், காத்திருந்து அவருடைய உரையை கேளும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.